மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சீல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி கார்த்தி சிதம்பரமும் அதை வந்து பேசுறாரு செல்வ பெருந்தகை அவர்களும் பேசுறாங்க அப்ப அடுத்த கட்டத்துக்கு Hola your dream vacation to Hong Kong starts from rupees 74999 only with GT holidays south india's number one travel brand இனிமேல் எந்த கட்சியும் தனித்து நின்று தேர்தலில் வெற்றி பெற முடியாது யாருனாலும் சேர்றாங்க ஆகவே அதிகாரத்தை வந்து நமக்கு எப்படியும் கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த கூட்டணி வந்து அவசியம் அந்த நெருடல் இருந்து அதை பொறுத்துக்கிட்டு நம்ம கூட்டணியில் இருக்கணுமாங்கிற ஒரு கோவம் அந்த தலைவர்கள்ட்ட இருக்க கார்த்திகிட்டையோ செல்வ பிறந்து கிட்டோம் முதல்ல உங்கள்கிட்ட வந்து ஒரு நாளேடு இருக்கா பயிலரங்கம் நடத்திருக்கீங்களா மாவட்டந்தோறும் வந்து தொகுதி மாநாடு போடுறீங்களா இதைத்தானதை நீங்கள் முதல்ல செய்யணும் மறுபடிய தலைவரை கொண்டு வாங்க அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய மாநில தலைவர் மோடி தகுதியற்ற பிரதமர் அப்படி சொன்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு போக மாத்தி நேர்களுக்கு வணக்கம் காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் மாநில சிறுபான்மை ஆணையத்துடைய முன்னாள் தலைவருமான திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களிடம்தான் பேச இருக்கின்றோம் வணக்கம் நலமா இருக்கீங்களா இப்போ இங்கே நம்ம தமிழ்நாடு அளவுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஏன் வந்து ஒரு சலசலப்பு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பு பார்த்தோம் அப்படின்னா தலைவர்களிடையே ஒரு மோதல் இருக்கட்டும் மோதலா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏன் வந்து சலசலப்பு அடிக்கடி இருக்கு அது வந்து என்ன என்ன பொறுத்த வரைக்கும் அது ஒரு வாதங்களும் வார்த்தை போறோம் என்றுதான் நான் நினைக்கிறேன் பேசுனதுமே அதாவது இன்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சிக்கு தமிழக காங்கிரஸ் கட்சிக்கு முன்னால் இருக்கிற மிகப்பெரிய கேள்வி வந்து உங்களுடைய ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரை வந்து நீங்கள் வலிமைப்படுத்தணும் காங்கிரஸ் இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐ ஜாயின் த பார்ட்டி ஐ வாஸ் செவன்டீன் இயர்ஸ் ஓல்டு பதினேழு வயசில் நான் வந்து காங்கிரஸ் கட்சியில் ஜாயின் பண்ணி நான் வந்து இருபத்தொம்போது வயசில் மாவட்ட காங்கிரஸ் தலைவராகிடுறேன் ஒன்றுபட்ட மாவட்டம் அதாவது திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடிலாம் சேர்ந்து ஒரே மாவட்டம் அப்போ முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் ஐயா செல்லப்பாண்டிய இருந்தாங்க அவங்க தான் என்னுடைய மாவட்ட கமிட்டியில் நான் தலைவர் அவர்கள் என்னுடைய பொருளாளர் கோசல்ராம் கேடி கோசல்ராம்னு ஒரு பெரிய தியாகி அவர் என்னுடைய எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் மேனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிழர் ஏபிசி வீரபாகுன்னு சொல்லி அவர் என்னுடைய செயற்குழு உறுப்பினர் எஸ்எம்ஏ மஜித்துன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியில் வந்து பெருந்தலைவர் காமராஜர் அமைச்சரவை அவர் என்னுடைய எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் அப்படிதான் வந்த காங்கிரஸ் கட்சி அன்றைக்கி வந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்த வாக்கு சதவீதம் ஏறக்குறைய நாற்பத்தேழு விழுக்காடு இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு வங்கி என்ன எங்கே வந்து உயர் லாஸ்ட் தி ஓட் பேங்க் நம்முடைய ட்ரெடிஷ்னல் பேங்க் என்ன எங்கே போயிருக்கு இதுக்கு இடையில் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தளத்தை வலிமைப்படுத்துவதன் மூலமும் காங்கிரஸ் தலைவர்கள் தங்களுடைய செல்வாக்கை தங்கள் பகுதியில் வலுப்படுத்துவதன் மூலம் தங்களை தவிர்க்க முடியாதவர்களாக ஆக்க வேண்டும் இப்போது போன இந்த எலக்ஷன்லேயே பார்த்திங்கன்னா இந்த உள்ளாட்சி தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு பேசும்போது சில அமைச்சர்கள்ட்ட உட்காந்து இந்த சீட் ஷேரிங் போகும்போது அவங்களே சொல்லுவாங்க அது சார் அந்த ஊர் வந்து எங்கே ஆள் ஜெயிக்க மாட்டார் அவர் அந்த காங்கிரஸ்கார் ரொம்ப செல்வாக்கான அவரை அவரை இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அந்த சீட் அவங்களுக்கு கொடுத்துட வேண்டிதான் அப்படின்னு சென்னையிலே ஒரு ரெண்டு சீட்டை சொன்னதெல்லாம் எனக்கு தெரியும் அப்போது அதை போன்ற தளங்களை வந்து அடையாளப்படுத்தி அந்த கட்சியை வந்து முதல்ல வந்து வளர்க்கணும் அதுக்கு தான் அவங்க பேசுறாங்களோ இப்ப செல்வ பெருந்தகை அவர்களா பேசுறதா இருக்கட்டும் அடுத்து நம்ம ஒரு தனி மெஜாரிட்டியோட நம்ம வரணும் நம்மளுடைய செல்வாக்கு வரணும் கூட்டணியிலே இருந்துட்டோம் அப்படின்னு கார்த்தி சிதம்பரமும் அதை வந்து பேசுறாரு செல்வ பெருந்தகை அவர்களும் பேசுறாங்க அப்ப அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து காங்கிரஸ் கட்சி ஒரு தனி பெரும்பான்மை வர்ற அளவுக்காவது தனி ஒரு செல்வாக்கோட இருக்கணும்னு நினைக்கிறாங்களா அதாவது கட்சியை வளர்ப்பது என்பது வேறு கூட்டணியில் இடம் வகித்து அதிகாரத்தை பெறுவது என்பது வேறு ரெண்டும் செப்பரேட் இது ரெண்டும் வந்து உன்னோட கட்சியை வளர்ப்பது என்பது நடந்து கொண்டே இருக்க வேணும்னு சொல்கிறேன் நீங்கள் வந்து அதிகாரத்தை பெறுவதன் மூலமாகத்தான் வந்து அது மூலம் நேராக அங்கே போய் லேண்ட் ஆக முடியாது நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் கட்சியினுடைய வலு தளம் வந்து எவ்வளோ வலுவாக இருக்கிறதோ அந்த தளம் தான் உங்களுக்கு வந்து அந்த இடத்தை உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும் இவ்வளவு வருஷமும் கூட்டணியில இருந்தாச்சு ஆமா திராவிட கட்சிகளுடன் அப்ப கூட்டணியில இருந்தாச்சு அடுத்த கட்ட நகர்வுங்கிறது எப்படி இருக்கணும் ஒரு இலக்கு இருக்கணும்ல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கான ஒரு இலக்கு அத நோக்க பயணம் என்னவா இருக்கு இல்ல இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் கோல் ஒரு லாங் டேர்ம் கோல் இது ரெண்டும் இல்லாம ஒரு கட்சி பயணிக்கவே முடியாது இன்னைக்கு இருக்கிற கள யதார்த்தம் தமிழக அரசியல் மட்டுமல்ல இந்திய அரசியல் முழுவதும் சரி இனிமேல் எந்த கட்சியும் தனித்து நின்று தேர்தலில் வெற்றி பெற முடியாது யாருனாலும் சரிதான் அவர்கள் வந்து ஒரு வலுவான கூட்டணி ஏன்னா சமூகமும் அரசியலும் அவ்வளவு பிளவுபட்டு கிடக்கிறது ஒரு அரசியல் கட்சியால் எல்லாரையும் பிரதிநிதித்துவப்படுத்த முடியாது அதில் வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் இருக்கிற இந்த கூட்டணி வந்து ட்ரைடு டெஸ்டட் அண்ட் ப்ரூவ்ட் அலையன்ஸ் அந்த கூட்டணி வந்து தான் தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய மதவெறி அரசியலை அதனுடைய பெரிய ஒரு ஆன்ஸ்லாட்டை தடுத்து நிறுத்தியிருப்பது இந்த கூட்டணி தான் நிறுத்தியிருக்கு இந்த கூட்டணிக்கு வந்து மாற்று இப்போ நம்ம கண் தெரியற வரைக்கும் இல்லை நம் கண்ணை வந்து இன்னும் ஒரு இருபத்தஞ்சி இருபது வருடத்துக்கு நம்ம பார்வை போகிற அளவுக்கு இந்த கூட்டணியை வந்து செயல்பாடு மட்டும்தான் அந்த பேராபத்திலிருந்து தமிழகத்தை காப்பாற்ற முடியுமே ஒழிய எந்த தனி கட்சியும் இதற்கு வந்து போரிட முடியாது போரிட்டு வெற்றி பெற முடியாது இது வந்து என் இது வந்து காங்கிரஸ் மட்டும் நான் சொல்லலை இது வந்து சேம் லாஜிக் அப்ளைஸ் டு டிஎம்கே சேம் லாஜிக் அப்ளைஸ் டு கம்யூனிஸ்ட் சேம் லாஜிக் அப்ளைஸ் டு தலித் பார்ட்டிஸ் அண்ட் ஆல்சோ பார்ட்டிஸ் விச் ஆர் ரெப்ரஸன்டிங் த மைனாரிட்டிஸ் ரிலிஜியஸ் மைனாரிட்டிஸ் ஸோ இது எல்லாருக்கும் இதுதான் அதை கூட நான் இன்னொரு கூட சொன்னேன்

அதுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிறேன் நீங்கள் கேரள மாடலில் மாதிரி எவால்வ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க அதற்கான பேச்சுவார்த்தையை நடத்துங்க ஒரு குழுவை போடுங்க அந்த குழுவை வந்து நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைமையோடு உட்காந்து பேச சொல்லுங்கள் மற்ற கட்சிகளோடு பேச சொல்லுங்கள் அதுதான் வழி அது மட்டும்தான் நம்ம பண்ண முடியுமே ஒழிய கூட்டணிக்கு அப்பால் பேசுவதே வந்து இன்ன இன்னை இன்றைக்கி அதை பற்றி பேசுவது வந்து அந்த கூட்டணியினுடைய ஸ்ட்ரக்சரை வந்து கலகல தொக்கியம் ஒரு நம்பிக்கையின்மை உருவாக்கும் அமங் தி கேட் அமங் தி கேடட்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் பார்ட்டிஸ் இப்போ ஒன்று வீணாக ஒரு மன வருத்தங்கள் வரும் ஆகவே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இது வந்து சக்சஸ்ஃபுல் அலையன்ஸ் அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு சிறப்பான இடத்தை போய் அடையணுங்கிறதுல யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது தன்னுடைய இழந்த வாக்கு வங்கியை மீட்கணுங்கிறதுலையும் நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது நான் என்ன சொல்கிறேன் அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க முதல்ல உங்கள்கிட்ட வந்து ஒரு நாளேடு இருக்கா பயிலரங்கம் நடத்தியிருக்கீங்களா மாவட்டந்தோறும் வந்து தொகுதி மாநாடு போடுறீங்களா இதைத்தானதை நீங்கள் முதல்ல செய்யணும் முதல்ல வந்து வாக்குச்சாவடி முகவர்கள் அமைத்து அவர்களுக்கு மாநாடு நடத்தி இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பத்திரிகை இருக்குது முறை சொல்லி இருக்குது சிபிஎம் தீக்கெதிரி வச்சுருக்காங்க சிபிஐ வந்து ஜனசக்தி வச்சுருக்காங்க முஸ்லீம் லீக் வந்து மணிச்சுடர் வச்சுருக்காங்க இவங்க வந்து ஒற்றுமை வச்சுருக்காரு ஜபாஹீர்ல்லா உங்கள்கிட்ட என்ன இருக்குது

குமாரசாமி ராஜா இருந்தார் ஓமந்தூரா இருந்தார் ராஜாஜி இருந்தார் அவற்றையெல்லாம் நம்ம சொல்லலையே ராஜாஜி ஆட்சி அமைப்போம்னு நான் சொல்கிறோம் காமராஜர் ஆட்சி தான் சொல்கிறோம் காமராஜர் ஆட்சி என்பது காங்கிரஸ் ஆட்சியா அது இன்னொரு வாதத்திற்குள்ள ஒரு கொஸ்டின் காமராஜர் ஆட்சி என்பது அதற்கு வந்து சில இலக்கணங்கள் ஏழை எளிய மக்கள் பால் உள்ள கரிசனம் எல்லோருக்குமான கல்வி கொடுக்க வேண்டும் என்கிற ஆர்வம் பொது வாழ்க்கையில் நேர்மை தனிமனித வாழ்வில் தூய்மை அரசு நிர்வாகத்தில் வந்து ஒழுக்கம்

ஸோ இப்போ நான் என்ன சொல்றேன்னா யூ மேக் ஆல் த பார்ட்டியை வந்து ஸ்டடி பண்ணுங்க ஒரு எலெக்டட வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருக்கிற பிசிசி மெம்பர்கள் எலெக்ட் பண்ணுற ஒரு தலைவரை கொண்டு வாங்க அப்படி வந்தால் தான் இந்த கட்சிக்கு வந்து ஒரு இல்லை சார் மறுபடியும் அதாவது தலைவரை கொண்டுட்டு வாங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய மாநில தலைவர் இடத்துக்கா அவ பிரதேஷ் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வந்துமா இது முன்னால் அப்படி தான் இருந்தது இப்போ நானே வந்து பிசிசி பிரசிடெண்ட் எலெக்ஷனில் நான் ஓட்டு போடுறேன் தலைவர் மூப்பனாருக்கும் நான் ஓட்டு போடுறேன் தலைவர் மூப்பனாருக்கும் நெடுமாறுனுக்கும் போட்டி பிசிசி தலைவரில் தலைவர் மூப்பனார் வந்து ஜெயிச்சார் அப்போ அந்த எலெக்டட் பிரசிடெண்ட்டுங்கிறது வந்துடும் அந்த கௌரவம் வந்துடும் ஸோ அதை போன்ற வந்து நீங்கள் வந்து கிராஸ் ரூட்டில் வந்து இதெல்லாம் இந்த ஸ்ட்ரகுள் வந்து ஒரே வருஷத்தில் முடியாது ஏன்னா இந்த கல்ச்சர் வந்து நம்ம ரொம்ப நாளாக கெடுப்பு வச்சுட்டோம் இப்போ நாங்கள்லாம் அட் த ஈவினிங் ஆஃப் அவர் லைஃப் இது எங்கள் காலத்தில் இது அட்லீஸ்ட் வந்து காங்கிரஸை சேவ் பண்ணணுங்கிறது தான் நாங்கள் உயிர் டோன்ட் எக்ஸ்பெக்ட் எனி திங் இன் ரிட்டர்ன் ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி வந்து ஒரு கமாண்டிங் லீடர்ஷிப் வராமல் ஒரு கட்சி எப்படி வந்து எழுந்துச்சு நிற்க முடியும் அந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் வரணுன்னா அவரை வந்து எலக்ட்ரல் எலக்டட் லீடராக இருந்தால் தானே மரியாதை இருக்கும் ஸோ அதெல்லாம் எப்படி பண்ணுறது முதல்ல இதெல்லாம் ப்ரிலிமினரி அதுக்கு அடுத்து தான் நீங்கள் சொல்கிற ஸ்டெப்பு சார் இப்போ கூட அந்த மாநில தலைவரா செல்வ பெருந்தகையை போட்டதுலேயே ஒரு நிறைய சர்ச்சைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசப்படுது தலைவரை தலைவரா போது சர்ச்சை இல்லமா சொல்லுங்க இல்லை இப்ப அண்ணாமலை மாநில தலைவர் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை பேசும்போது ஒரு வார்த்தை சொன்ன அந்த ஆம்ஸ்டாங்க் விஷயம் பேசும்போது செல்வ பெருந்தகை அவர்களை பத்தின அந்த விவாதம்லாம் வந்தது இல்லையா அப்படி இருக்கும் போது அவரை மாநில தலைவராக போட்டது சரியா சரியில்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்தது மூத்த தலைவர்கள்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி இதையே தான் நாங்க வந்து காங்கிரஸ் கிட்ட சொன்னோம் கட்சி தலைமை கிட்ட இதெல்லாம் ஒரு தூண்டி விடுறது மாதிரி இருக்கா இல்ல அதுல உண்மை இருக்கா நாமளும் வந்து இந்த கட்சியை வந்து இந்த சந்தேக விதைகளை விதைத்து இந்த கட்சியில் குல உள்கட்சி குழப்பத்தை உண்டாக்க நினைக்கிறாரு இது வரைக்கும் வந்து செல்வ பிறந்தகை மட்டுமல்ல செல்வ பிறந்தகைக்கு முன்னால் இருந்த அழகிரியாக இருந்தாலும் சரி அதற்கு முன்னால் இருந்த தலைவர் இவி கேசாக இருந்தாலும் தங்கபாலாக இருந்தாலும் யாருமே வந்து அகில இந்திய காங்கிரஸ் நியமித்த தலைவர்கள் தானே ஒழிய தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் அல்ல ஸோ நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் வந்து ஒரு வலுவான காங்கிரஸ் கட்சியை கொண்டாடணும் தமிழ்நாட்டில்னு சொன்னீங்கன்னா முதல்ல ஒரு வலுவான மாநில தலைவர் வேணும் மாநில பார்வை இல்லாமல் காங்கிரஸுக்கு வந்து இங்கே வேர் பிடிக்காது மாநில இஷ்யூஸ் பேசாமல் மாநிலம் தழுவிய பிரச்சனைகளுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து நீங்கள் போராடாமல் இந்த மாநிலத்தில் எது முக்கியமான விஷயமோ அதை பற்றி நீங்கள் பேசாமல் இந்த கட்சி வந்து கீழே வந்து வேர் பிடிக்காது அந்த ஏற்பாடுகளை முதல்ல செஞ்சிட்டிங்கன்னா மற்றவங்கெல்லாம் கதவுகள் தன்னால் தரும் நீங்க சொன்னீங்க இது இந்த கூட்டணி திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணிங்கிறது இன்னும் நீண்ட காலம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறீங்க அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் பேசும்போது இப்ப திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உள்பட கூட்டணி கட்சிகள் விசிகவா இருக்கட்டும் கம்யூனிஸ்டா இருக்கட்டும் போர்க்குடி தூக்க ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாருக்கும் வந்து ஒரு வருத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு கூட்டணியில இருக்கிறதுல அப்ப இவர்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எங்க பக்கம் வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாரு இது அவங்களுடைய அதிமுகவுடைய எதிர்பார்ப்பா இல்ல இதற்கான வாய்ப்பு இன்னும் காலகட்டம் இருந்தா கூட ஏற்படுவதற்கு இருக்குதா அதாவது இன்னைக்கு வந்து மோடியினுடைய ஆட்சியை பற்றி மோடி வந்து இந்த தேசத்திற்கு தகுதியற்ற பிரதமர் அப்படின்னு மோடி சொ எடப்பாடி சொல்லிடுவாரா அப்படி சொன்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு போகுமாட்டி வரான்னு இருக்காரு சொல்லிடுவாரா சொல்ல மாட்டார் சொல்லவே மாட்டார் சொல்ல முடியாதவரார் அவருக்கு பிரச்சனை வந்து மோடி அல்ல அவருக்கு பிரச்சனை வந்து பாஜக இல்லை அவருக்கு பிரச்சனை வந்து வலதுசாரி மதவாத அரசியல் அல்ல அவருக்கு பிரச்சனை வந்து சசிகலாவும் தினகரனும் பன்னீர்செல்வம் திருமதி சசிகலா திரு முன்னாள் முன் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் திரு டிடிவி தினகரன் இவர்கள் மூணு பேரை பற்றி நாங்கள் பேசவே மாட்டோம் அவங்கள நீங்கள் அந்த கட்சியிலே சேர்க்க வேண்டாம் நீங்கள் தான் அதிமுக உங்கள் தலைமையில் நாங்கள் வந்து சட்டமன்ற தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அமித்ஷாவும் மோடியும் கூப்பிட்டு பேசிட்டார்னா மறுநாள் அவர் பிஜேபி போயிடுவார் அந்த உத்தரவாதத்தை உங்களுக்கு யார் கொடுப்பா நான் என்ன சொல்றேன் இந்த கூட்டணியில் தான் பாஜக பக்கமே நாங்கள் அண்ட மாட்டோம் அப்படிங்கிற உத்தரவாதம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணியில் தான் இருக்குது காங்கிரஸ் கட்சி வந்து இந்த நிலைப்பாட்டை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் இந்த நிலைப்பாட்டில் நம்மளோட இருக்க கட்சியோட இருக்கிற உறவை வந்து இன்னும் வலுப்படுத்தணும் சம தளத்தில் இருந்து பணி செய்யக்கூடிய அந்த பணியாற்றும் தளங்களை வந்து விரிவாக்கம் செய்யணும் அந்த திமுக அதனுடைய கூட்டணி கொள்கை கூட்டணியாக இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற்றா இந்த திமுக கூட்டணி வெற்றி பெறுது அப்படின்னு சொன்னா ஒரு பேச்சு வருதே சார் அமைச்சரவையில் மற்ற கட்சிகளுக்கும் இடம் இருக்கா அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு ஆரோக்கியமா அமையுமா இல்லம்மா அதாவது நான் என்னைக்குமே என்ன சொல்றேன் இன்றைக்குமே வந்து பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் வில் நெவர் பி வேக்கண்ட் அது ஒரு நாளும் காலியாக இருக்காது அந்த ஏற்பாடு வந்து அப்படி ஒரு கண்டிஜன்சி வந்தால் அதுவே வந்து அதற்கான ஏற்பாடுகளை அதுவே செய்து கொள்ளும் இன்றைக்கு வந்து நம்ம அதை வந்து அதை அதை பற்றி சிந்திப்பதும் அதை பற்றி அதற்காக திட்டமிடுவதும் வந்து எதிர்மறையாகத்தான் போகும் இன்றைக்கி இந்த கூட்டணியை வந்து வெற்றி பெற வைக்க வேண்டுங்கிற முடிவோடு ஏன்னா ஒரு தடவை அப்படி தான் வந்து இந்த கேள்வியை வைத்தது காரணமாகத்தான் கலைஞரும் காங்கிரஸும் கூட்டணி போட்டு தோற்றுறது ஐம்பது சீட்டு போட்டோம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டோம் எம்பி சுப்பிரமணியம் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்தார் கலைஞர் வந்தார் கூட்டணி போட்டாங்க ஐம்பது பெர்சன்ட் ஐம்பது பெர்சன்ட் சீட்டுன்னு கடைசியில் ஆட்சியில் வந்து பங்குன்னு சொல்லி எல்லாம் முடிச்சிட்டாரு அதுக்கு பிறகு வந்து எம்பிஎஸ் என்ன பண்ணார்னா யார் முதலமைச்சர்னு ஒரு கேள்வி போட்டார் ஸோ இந்த என்டைய அணியே தோற்று போச்சு ஸோ அதை போன்ற வந்து ஒரு நிலைமைக்கு வந்து நம்ம இந்த கூட்டணியை வந்து தள்ளிவிடக்கூடாது நமக்கு இந்த கிளாரிட்டி வேணும் இந்த கிளாரிட்டி வந்து நீங்கள் அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய டெவலப்மெண்ட்ஸு வரக்கூடிய நம்பர் ஆஃப் சீட்ஸு இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து வரும் பாலிட்டிக்ஸ் வந்து இஸ் ஆல்வேஸ் ஹூ கெட்ஸ் வாட் அண்ட் வென் யாருக்கு எப்போது எங்கே என்ன கிடைக்கிறதோ அதுதான் அரசியல் ஸோ அதை பொறுத்துருந்து பார்க்கலாம் ஆஸ் ஆன் டுடே இந்த கூட்டணி வந்து சேஃப் செக்யூர் அண்ட் ஏ போட்டு வின் நான் ஆணைய தலைவரே இவ்வளோ சிறப்பாக செயல்பட்டிருக்கீங்க இன்னும் கொஞ்சம் நீட்டிப்பு கொடுத்துருக்கலாமோ அதில் ஏதாவது வருத்தம் இருக்கு எனக்கு ஒன்று மாயம் டயர்ட் அதால் நானே வந்து கொஞ்சம் ஒரு ட்ராவல் நிறையா இருக்கும் அதில் பண்ணணும் இப்போ அது மேன் நீ சக்சு ஆல்சோ பண்ணுவார்னு நினைக்கிறேன் நான் பார்க்கலாம் நன்றி சார் பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகளை இதுவரை பொறுமையாக பதில் கூறியதற்கு நன்றி தேங்க்யூ நேர்களே இதுவரை காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் மாநில சிறுபான்மை ஆணையத்துடைய முன்னாள் தலைவருமான திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களிடம் பேசினோம் நன்றி வணக்கம்